இந்த பூசணிக்காய் அப்படின்னா என்ன, ராஜா இருப்பாரு, ஒரு சேவகன் இருப்பாரு, அப்புறம் அவருடைய தோட்டம் இருக்கும், ராஜாவுடைய தோட்டம் இருக்கும். அந்த தோட்டத்துல வந்து நம்ம மற்ற பார்ட்டிசிபென்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் அங்கே போய் உட்காந்துடணும்.
ம். ம். ம்.
எல்லாரும் சமணம் போட்டு உட்காந்துடணும். உட்காந்துட்டோடனே ராஜா இருப்பாரா, ராஜா டக்குன்னு எழுந்திரிச்சிட்டு சேவகா அப்படின்னு கூப்பிடுவார். வந்தோடனே இது மாதிரி வெளியே போய் பார்த்துட்டு வா, என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அப்போ அவன் கேட்பான், நான் எதில் போகணும் அப்படின்னு.
ம்.
நடந்து போயா அப்படின்னா அவன் நடந்து தான் போகணும்.
சரி.
நடந்து போய் அவங்க தோட்டத்தை போய் பார்க்கணும்.
ம்.
பார்த்தோன்னே நல்லா மழை பெஞ்சு வளமா இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
இருக்கு.
அப்ப வந்து சொல்லுவோம்.
ம்.
சொன்னோடனே அப்பனா நாளைக்கு நீ என்ன பண்ணு, விதை போட்டுட்டு வந்துரு அப்படின்னு.
ம். ம்.
என்ன விதைன்னு கேட்பாரு. பூசணிக்காய் விதை போட்டுட்டு வந்துரு.
பூசணி விதை.
அவன் அடுத்து நான் எதுல போகணும் அப்படின்னா, எப்போதும் இதே கேட்டுட்டு இருக்கேன், இன்னைக்கு நீ முள்ளு மேல நடந்து போ அப்படின்னு கோவப்படுவாரு.
ஓ! சரி.
அவன் வந்து ஆன்னுட்டு அப்படியே முள்ளுல குத்திட்டு அப்படியே பண்ணிக்கிட்டே போகணும்.
முள்ளு மாரியே நடக்கணும். அப்படியே போணும். நடக்கிற மாரியே போணும். ம். ம்.
போய் இப்படி இப்படி நம்ம தலை இருக்குல்ல, நம்ம அப்படியே பேசாம உட்காந்துருப்போம்.
ஆமா.
நம்ம தலையில தான் ஒவ்வொரு தலையிலையும் விதை போட்டுட்டு வந்துருவாரு.
விதைய போட்டுருவாரு.
வந்துட்டோன்னே அப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுது, ஒரு 10 நாள் ஆயிடுது. இடையில வந்து விதை போட்டு ஒரு மாசம் ஆகுது போல இருக்கு, நீ இன்னும் தோட்டத்துக்கே போகல அப்படின்னு ராஜா சொல்லுவார்.
போல. எ
ஆமா இன்னைக்கு போலான்ட்டு இருக்கிறேன், உங்கள்கிட்ட சொல்லி போ, எதுல போகணும் போ, சரி நீ இந்த தடவை குதிரையில போகணும்னு அவர் டொக்டி டொக்டின்னு குதிரையை எடுத்துக்கிட்டு வருவார்.
எதுல போகிறது? குதிரை மாரியே போகுது.
வந்தோடனே நம்ம எல்லாரும் கையை இப்படி வச்சுக்கணும்.
ம். ம். ஒரு செடி வளர்ந்துருக்குன்னு.
ஒரு
ஆமா.
ஆ சரி.
2-3 மாசம் ஆயிடுச்சா, அதனால எல்லாரும் கையை இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டோன்னே நல்லா செடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுவார்.
வளர்ந்துருக்கு.
சொல்லிட்டோன்னே அதே மாதிரி வந்து இருந்துட்டு மற்ற வேலையில இருக்காராம். என்ன மற்ற வேலையில முடிச்சிட்டேன், எல்லாம் முடிச்சிட்டேன், இன்னைக்கு தோட்டத்துக்கு போலான்னு அதானே கேட்க வரீங்க ராஜா அப்படின்னோடனே, ஆமா போய் பார்த்துட்டு வா அப்படின்னா, இந்த நம்ம இப்படி சமணம் போட்டு உட்காந்துருக்கோம்ல, இந்த கட்டை விரல் இருக்குல்ல, அதை இந்த கையால பிடிச்சுக்கணும்.
ஓகே. ஆமா. ஆமா. ம்.
ஆ.
பிடிச்சிக்கிட்டு இந்த கையால ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சிருக்கணும்.
ம்.
ஒருத்தரை ஒருத்தர் தோல்ல அப்படி வச்சிருக்கணும்.
ம்.
ம்.
வச்சுட்டோன்னே வந்து கொடி வந்து காய் கீழே வந்துருச்சு.
ம், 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 ம்.
ஓஹோ!
கொடி வந்து காய் கீழே வந்துருச்சு அப்படின்னு போய் ராஜாட்ட சொல்லுவார்.
ஓ!
சொன்னோன்னே அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கையை எடுத்து ரெண்டு காலையும் ரெண்டு கட்டை விரலையும் பிடிச்சுக்கணும்.
வைக்க பிடிச்சிடணும்.
காய் போட்டுருச்சு.
ஆ.
பெரிய காயாயிருச்சு.
ம். ம்.
ம்.
நல்லா பெரிய பூசணிக்காய் இருந்திருக்கு, அப்போ எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வர்றேன், என் தோட்டத்து பூசணிக்காய் நானே வரேன், நானே வந்து எடுக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி நானே எடுக்க போறேன்.
அப்ப நம்ம எப்படி இருப்போம், இப்படி சமணம்
அது கைய கரெக்ட்டா புடிச்சுக்கணும்.
எடுக்கணும். ஆ. ஆ.
போட்டுக்கிட்டு ரெண்டு கட்டை விரலையும் இறுக்கி பிடிச்சிருப்போமா.
புடிச்சுக்கிருவோம்.
அப்ப இவங்க இந்த கையை பிடிச்சி தூக்கிட்டு வருவாங்க.
ஓ!
ம்.
தூக்கிட்டு வரும்போது நம்ம கையை எவ்வளவு ஸ்ட்ராங்கா அதை பிடிச்சிருக்கோமோ நல்ல பூசணிக்காய் அவங்க தூக்கிக்கிட்டு இவன்
ஓ!
சரியா வரலன்னா?
ராஜா இடத்துல வந்து வைக்க வர வரைக்கும் அப்படியே இருந்தோம்னா நல்ல பூசணிக்காய்.
இருக்கணும். இல்லாட்டி உடைஞ்சிரும்.
இடையிலே உளுந்து உடஞ்சிருச்சுன்னா
உடைஞ்சிரும்.
அங்கேயே போட்டு உதப்பாங்க, படுத்துற வேண்டியதுதான் கீழே. அது அடுத்து நிலத்துக்கு அது அது உரம். அது மாதிரி எல்லா பூசணிக்காயும் அப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கவங்க பூசணிக்காயா இருக்கிறோம்ல, அவங்களுடைய ஸ்ட்ராங் என்னன்னு பார்க்கணும். அதுக்குன்னு ஆட்டுவாங்க போட்டு அது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப நம்மளுடைய ஸ்ட்ராங்னஸ் அப்பயே இருந்து விதை போட்டு வளர்க்கறது அந்த மாதிரி இதெல்லாம் அதுல வருது. இன்னொன்னு வீணானாலும் அது நிலத்துக்கு உரமாகிறதுன்றத அப்பயே விளையாட்டுல அப்படி சொல்லி கொடுத்த விளையாட்டு அது.
நாங்க இங்க எப்படின்னா அதே தான், கொஞ்சம் மாத்திடுவாங்க. ராஜா எப்படின்னா பூசணிக்காய் தோட்டம் இருக்கும், சேவன் ராஜா உட்காந்துருப்பாரு, கல்யாணம் அவனை கூப்பிடுவாரு. இதே மாதிரி ஒரு நாள் ஒரு போற அதெல்லாம் கேட்பான். ஆனா இவர் என்ன சொல்லுவாரு, எப்பா வந்து இளவரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கு, சாப்பாட்டுல பூசணிக்காய் போடணும், நீ பூசணிக்காய் என்னாச்சு போனையோ வந்து என்னாச்சு விதையெல்லாம் பண்ண, ஐயா இப்போ தான் போவேன் பார்க்க போவேன், தோட்டக்காரன் வேற, போயிட்டு கொஞ்சம் ஒரு சுத்திட்டு திரும்பி வருவேன், ஐயா இப்போ தான் குழி தோண்டிருக்கானா, இனிமேல் தான் விதை போட போறேன், சரி இருக்கான். அப்புறம் மறுநாள் எப்படா போக போறோம்னா நடந்து போகணும், போயிட்டு வரேன், ஐயா இப்போ தான் விதை ஊண்டிருக்கானா வந்து சொல்லுவேன். திருப்பி அப்புறம் இன்னைக்கு எப்படா போக போறோம் அப்படின்னா இன்னைக்கு குதிரை வருவான். இப்படி ஒரு நாள் போறப்ப போகிறோம், ஐயா இப்போ தான் ஒரு இலை விட்டுருக்கு, இப்போ தான் 2 இலை விட்டுருக்கு, இப்போ தான் 3 இலை விட்டுருக்கு, இப்போ தான் லேசா கொடி போகுது, இப்போ தான் முட்டு விட்டுருக்கு, இப்போ தான் பூ விட்டுருக்கு, இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு, காய் விட்டுருக்க வரைக்கும் இவங்க அதெல்லாம் மாற்றி மாற்றி செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆமா, டோட்டலாக சொல்லிடுவான். எப்பா கல்யாணம் நெருங்கிச்சப்பா இருக்கல நல்லா கொஞ்சம் பெரிய காய் கொஞ்சம் ஏதாவது இருந்திருக்கும், கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்துருக்கு, இல்லையா கொஞ்சம் இருக்கு, இன்னும் ஒரு 2 நாள் அப்படின்னு இல்லை பொண்ணு இருக்க காய் நீ கேட்டு வாங்கிட்டு வாங்க. அவன் போவேன், என்ன இருக்கிற நல்ல காய் உள்ளே போவேன், இங்கே ஒரு சும்மா வந்தாலும் காய் பிடிச்சி போக முடியாது, நான் இவ்வளோ நாள் பார்த்துருக்கேன், போ வேலியெல்லாம் நல்லா அடைச்சிருக்கான்னு பார்த்துக்க, தண்ணியெல்லாம் பாய்ச்சிரு, எல்லாம் பாய்ச்சி முடிச்சு வேலி அடைச்சி எல்லாம் பார்த்துட்டு நல்ல காயை பிடிக்கிட்டு போ அப்படின்னு இவன் சொல்லி முடிச்சு இவன் வேலி அடைப்பான். சுற்றி வேலி அடைக்கிற மாதிரி செய்வேன், உள்ளெல்லாம் போவேன் வருவேன். தண்ணி பாய்ச்சிறப்ப நீங்க சொன்ன மாதிரி பிடிச்சிருவாங்க, கையை மாறி வச்சு பிடிச்சிக்கிடுவாங்க, இல்லாட்டி இப்படி கூட கொடுத்து பின்னாடி முதுகு பின்னாடி கையை கொடுத்து கொடுத்து இப்படி கோர்த்துக்கிடுவாங்க, வரிசையா இருக்கும். இவன் இப்படி ஒன்று பார்த்துட்டு ஒரு காயை கொடுக்குறதுக்கு வருவான். அவன் என்ன மைண்ட்ல வச்சிருப்பான்னா அவன் ஃப்ரெண்டை தூக்குறதுக்கு வருவான். அல்லது யார் ஒருத்தர் வந்து நல்லா பூசணிக்காய் மாதிரி உண்மையில இருக்கானோ அவனை தூக்க வருவான். ரெண்டு தான் அடையாளம் வச்சிருப்பாங்க. அப்புறம் தூக்கிட்டு போயிடுவான். ஆனா முதல்ல ஒரு 2-3 பூசணிக்காய் வந்து அவனே கையை விட்டுறணும், தூக்கிட்டு வரணும். அதனால ரொம்ப சும்மா வருவான், தூக்கி பூசணிக்காய் தூக்குவான். ஆனா ராஜா பார்க்கறப்ப சும்மா வருவான். ஏ என்ன பூசணிக்காய் ஐயா நான் தூக்கிட்டு வந்தேன், வர வழியில என் பொண்ணு நாட்டி வந்து பூசணிக்காய் கேட்டான், நான் கொடுத்துட்டேன், வேண்டாம் இங்கே கொண்டு வர சொன்னா சரி போடா, சரி போய் இன்னொரு பூசணிக்காய் கொண்டு வரேன், இன்னொரு பூசணிக்காய் கொண்டு வருவேன். அவன் வந்து திருப்பி அண்ணன் நம்ம அந்த பூசணிக்காய் இல்லாமல் வருவான். இந்த மாதிரி வந்தேன் வந்து எங்கள் சித்தப்பா மையன் கேட்டார், பெரியப்பா மையன் கேட்டார், வந்து கொடுத்தேன். இப்படியே ஒரு காரணம் இங்கே இதெல்லாம் வச்சுக்கிற கூடாது, என்ன விளையாடுற கல்யாணம் வச்சிருக்கேன் அப்படின்னு ராஜாட்டே நீ போய் சொல்ற, என்னடா அப்படி சொல்லியிருக்க, நீ இதெல்லாம் தெரியாது, காய் கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு இவன் ஒவ்வொரு பொய்யா சொல்லி ராஜா ஏமாத்தி காயே இருக்காது இங்க.
எல்லாம் முடிச்ச பின்னாடி இப்ப போய் அதெல்லாம் தெரியாது எனக்கு. காய் கொண்டு வரணும். அங்கே தோட்டத்துக்கு போனா 2 காய் 3 காய் தான் இருக்கும். எல்லாம் காலி ஆகி விளையாண்டு முடிச்சிடாங்க. 3 பேர் பட்டு இருப்பான். இவன் தோட்டக்காரன்ட்ட கேட்பேன். அவன் சொல்லுவான், ஏயா இவ்வளவு நாள் காய் வந்து ஏமாத்தி போயிட்டேன், நான் விதைக்கு தான் 2-3 காய் போட்டிருக்கேன், இப்ப அவரால் தெரியாது, அதை வாங்கிட்டு சொல்றாரு. இல்லை ஒரு கல்யாணம் நெருங்கிருச்சு, நாளை கழிச்சு ஒரு விதைக்கு வச்சுட்டு 2 விதையை விட்டு ஒரு காய் கொடுத்துரு, 2 காய் விதைக்கு வச்சு ஒரு காய் இல்லைப்பா 3 காய் பெருசாகிடுச்சு முத்திருச்சு, இனிமேல் கஷ்டம் பிடிங்க சொல்லிட்டு கட்டி உருண்டு அந்த 3 பேரையும் பிச்சு எடுப்பான். இதுதான் விளையாட்டு. உருண்டு உருண்டு புரண்டு பிடிச்சி தூக்கி கொண்டாந்து அவனை கொண்டாந்து ராஜா கொண்டாந்து நிப்பாட்டு. அவன் அந்த காயை பார்ப்பார். அப்புறம் அவன் தூக்கிட்டு வர்றான். இந்த உலட்டு விளையாட்டுலேயே அவன் கையை விட்டுருவான். ராஜாட்ட வர்றப்ப கையை விட்டுருவான். ஏன்னா இவ்வளவு நாள் போய் வந்துட்டு கடைசி இப்படி காயை கொண்டு வந்திருக்கான்னு சொல்லி ஓங்கி மிதிப்பார். அவன் அப்படியே கீழே படுத்துருவான். அந்த காய் போச்சு. திருப்பி மறுபடியும் அந்த தோட்டத்துக்காரன் போவேன். ஐயா அந்த மாதிரி சொல்லி காய் சரியில்லாம போச்சு. அது என்ன சொன்னா இந்த மாதிரி 2 காயாக கிடக்கு. அப்புறம் அந்த 2 காயை பிரித்து எடுக்கிறதுக்கு இன்னும் சொன்ன அந்த 2 பேர் யாருன்னா கட்டி கட்டி பிடிச்சி கிடப்பான். அவங்களை பிரிச்சு எடுப்பான். எடுத்து கட்டி உருண்டு புரட்டி பிரிச்சு எடுத்து கொண்டு வர்றது விளையாட்டு விளையாடுவாங்க. இதை ஒரு முழு நாடகமாவே நாங்கள் போட்டோம். எல்லாத்தையும் சொல்லலாம் அதில்.
ஆமா, இலை செடி வந்துருச்சு, இலை வந்துருச்சு, பூ வந்துருச்சு, காய் வந்துருச்சு.
யார் யாரு காய் கொடுத்தேன் உறவு முறை சொல்லலாம். அப்புறம் வந்து வரலாம் சொல்லலாம், மழையை சொல்லலாம், விவசாயத்தை சொல்லலாம், எண்ணிக்கை சொல்லலாம், நிறைய பாட்டுலாம் இருக்கு இடையில. ஒரு 35 நிமிஷத்துக்கு ஒரு நாடகமா போட்டாங்க. பூசணி நாடகம் பேரே பூசணிக்காய்
இது மாதிரி தடைக்கல் ஒரு நாடகம்.
தடைக்கல் மாதிரி. தடைக்கல் மாதிரி
ரொம்ப நேரம் எடுக்கலாம். அதை
எவ்வளோ வேணாலும் கொண்டு போகலாம். இது பூசணிக்காய் உண்மையில பூசணிக்காய் வந்து அடிப்படை உணவு. தையில வந்து பூசணிக்காய் கொடுக்குற, பூசணி பூ பூசணிக்காய் கொடுக்குற மரபுலாம் இருக்கு.
பெருசாவே பூசணிக்காயை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு சாலட்லாம் நல்லா பண்ணலாம் பூசணிக்காயில.
இந்த கூஷ்மண்டல ரசாயனம்னு ஒன்று ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க. பூசணிக்காய் லேகியம் தான். குழந்தைக்கு ரொம்ப ஒல்லியா மாதிரி தேராம இருக்கும் இல்லையா, அதை சாப்பிட்டாச்சுன்னா டக்குன்னு நல்லா புஷ்டியாக வந்துடும்.
இந்த திருநெல்வேலியில தடியங்கான்னு செய்யறாங்க, அது பூசணிக்காயில
வெள்ளை பூசணி.
அதை வச்சுதான் குண்டா இருக்கணும்ட்டா போடா குண்டு பூசணிக்கான்னு சொல்றான்.
என்னது
குண்டா இருக்க ஆளுக்கு இதை வச்சு தான் போடா குண்டு பூசணிக்கான்னு கேள்வி பண்ணுவாங்க. குண்டா இருக்கவனுக்கு
பூசணிக்காய் மாதிரி இருக்காங்க.
குண்டு பூசணிக்காய்.
ஆனா ஆக்சுவலி பூசணிக்காய் வந்து உடம்ப இளைக்க வைக்குமா?
நல்லது, நல்ல உணவு. ஆனா அந்த வடிவத்தை வச்சு குண்டு பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அந்த கீத்து கீட்டா எடுக்கிறோம் இல்லையா, அது ஒரு நல்ல மரபு. இப்போ பொங்கலுக்குலாம் வந்து கீத்து வச்சு எடுத்து எல்லா வீட்டுக்கும் கொடுத்து விடுவாங்க.
ஆமா,
யாரெல்லாம் செய்ய மாட்டாங்க.
வச்சுக்கலாம், அதை நீங்க 6 மாசம் கூட வச்சுக்கலாம்,
அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
ஆமா, அப்படியே இருக்கும்.
அந்த காம்பை மட்டும் வெட்டாம வச்சுக்கிட்டீங்கன்னா 6 மாசத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
அப்படியே வச்சுக்கணும்.
அப்படியா?
கூடவே இருக்கும். நீங்கள் அந்த காம்போட காம்பை கொஞ்சம் ஒரு அரடி விட்டு நறுக்கிட்டீங்கன்னா அப்படியே இருக்கும்.
ஆனா வெட்டிட்டோம்னா யூஸ் பண்ணிடணும்.
அந்த ஒரு ஓட்டை
அத பூசணிக்காய் ஜூஸ், பூசணிக்காயும் வெள்ளரிக்காயும் போட்டு இஞ்சி போட்டு அந்த ஜூஸ் குடிச்சோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதான், நல்லா பியூரிஃபை.
அதே மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு சமூக உறவு நிலை இருக்குது இல்லை. இப்போ இங்கே பகுதியில் என்ன பண்ணோம்னா, எல்லா பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த தென் மாவட்டங்கள் ரொம்ப அதிகம். இந்த பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பொங்கலுக்கு முத நாள், தை 1க்கு முத நாள், இப்போ நான் உங்களுக்கு எனக்கு சண்டை, நம்ம ரெண்டு பேரும் மாமன் மச்சினிங்க அல்லது பங்காளிய. இப்போ நம்ம ரெண்டு பங்காளினா நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு இவர் என் மச்சினேன், ஏதோ ஒரு முறையில் அவர் எனக்கு மாமச்சன முறை. நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு இவர் என்ன செய்வாருன்னா, ஒரு பூசணிக்காய் எடுத்து தலையில வச்சுக்கிட்டு ஒரு கோழியை கையில பிடிச்சிக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுவார். முத நாள் கோழி வந்து வாசல்ல கட்டிடுவார், அந்த கம்பில் கட்டி போட்டுட்டு இந்த பூசணிக்காய் வச்சு சொல்லுவார், மாமா எல்லாத்துக்கும் ஒரு காய் கொடுங்க மாமா அப்படி சொல்லுவார். யாருக்கப்பா? இந்த ஆளு சித்தப்பா கொடு, இந்த மாப்பிள்ளை கொடு அப்படியே சொல்லிட்டு எனக்கும் கொடுங்கன்னு சொல்லுவார். அதுல என்னன்னா, சமாதானம் போயிருங்கப்பா, ஏப்பா காய் கொடுத்து சரியாயிக்கிங்கப்பா. அது கிட்டத்தட்ட இது மாதிரி பூ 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 போடுற மாதிரி அந்த காயை கொடுப்பான். இவன் அப்படியே அதே போல அப்படியே சொல்லி இவருக்கு ஒரு காய் கொடுன்றுவான். இவர் சொல்லிடுவார். அப்படியே சரியப்பா நல்ல நாள் மறுநாள் தை 1 அறுவடை முடிஞ்சு எல்லாம் சந்தோஷம் நல்லா இருக்கணும் சரியப்பா அப்படியே சமாதானம் ஆயிடுவாங்க. நீங்க கூட்டு வச்சு பேச தேவையில்லை, எழுதி வாங்க தேவையில்லை, இல்லை கொடுத்து முடிச்சிருவாங்க. செஞ்சோம்னா சரியாயிடும்.
பங்கீடு.
அதுக்கு காயும் பங்கீடு பெரிய சமாதானத்தை வந்து உருவாக்கி வைப்பாங்க. சண்டை சச்சரவுல பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறத பேசி முடிச்சிருவான். நல்லது எல்லாமே முடியும். அதை வேணுகோபால்ட்ட சொன்னேன், அவர் ஒரு குறுநாவல சிரிச்சார், அருமையா பதிவு பண்ணிட்டார். நல்ல விஷயம் அது. இதை நீங்க காட்சியில வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரைப்படத்துல நம்ம விவசாய கதையில அதெல்லாம் அந்த இதெல்லாம் இந்த சின்ன சேர்த்துருக்கோம், மிரண்டுரும், அருமையா இருக்கும். ஆனா இதை முதல்ல இதில் நினைவுபடுத்துற நம்மளுக்கு பெரிய வேலை. இப்போ வரைக்கும் இருக்கு, இப்போ வரைக்கும் இருக்கு, இப்போ வரைக்கும் இருக்கு.